ஹாய் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டிசம்பர் இருபத்தாறாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினோராம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் உள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது தமிழ்நாடு கடற்கரையோரம் நிலை கொண்டுள்ளது. இதனால் தமிழ்நாட்டில் சில இடங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும், சில இடங்களில் வெயில் காணப்படும். பெரும்பாலான இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை, ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், சேலம், ஈரோடு, கரூர், திருச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி ஆகிய பகுதிகளில் மிதமான மழை அல்லது கனமழை பெய்யும். இதே போல் டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்கால், காரைக்குடி மற்றும் நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளில் சில இடங்களில் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மிதமான மழை, சாரல் மழை இருக்கும். ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை இருக்கும். இது டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பெரும்பாலும் தென் மாவட்டங்களில் இந்த கனமழை எதிர்பார்க்கலாம். இதே போல் மேற்கு தொடர்ச்சி மலைகளையும் நமக்கு கனமழை பெய்யும். இதன் பிறகு வங்கக்கடலில் சுமத்ரா தீவு அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. இது டிசம்பர் முப்பதாம் தேதி இலங்கை அருகே வந்து சேரும். இதனால் தமிழ்நாட்டில் டிசம்பர் முப்பது, டிசம்பர் முப்பத்தொன்று, ஜனவரி ஒன்று மற்றும் ஜனவரி ரெண்டு ஆகிய நான்கு தேதிகளில் மிதமான மழை, கனமழை, ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பெய்ய போகுது. தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்களில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் அதிகமான மழைப்பொழிவு கிடைக்க போகுது. வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சில இடங்களில் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும். இதே போல் ஜனவரி எட்டாம் தேதி முதல் ஜனவரி பதினோராம் தேதி வரை உள்ள இடைப்பட்ட தேதிகளில் மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கை அருகே வரப்போகுது. இதனாலையும் தமிழ்நாட்டில் மிதமான மழை, கனமழை, மிக கனமழை பெய்ய போகுது. அது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நான் வரும் நாட்களில் பதிவு செய்கிறேன். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தென் மாவட்டங்களுக்கே அதிக மழைப்பொழிவு காணப்படும். பொழிவு இல்லாத நாட்களில் இரவு நேரங்களில் அதிகமான பனிப்பொழிவு காணப்படும் ஜனவரி மாதங்களில். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.